இந்த இடத்துல வந்து நான் எனக்கு ஞாபகம் வரது என்னென்னா ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டு கடை வச்சிருக்கும் போது கேப்டன் வீட்டு வாசலில் தான் என்ன ஒருத்தர் கூப்பிட்டு போனார் அப்போ கேப்டன் வந்து வேறு ஏதோ படப்பிடிப்பில் இருந்தார் கேப்டனை பார்க்க முடியல கேப்டன் தான் புது முகத்தில் அறிமுகப்படுத்துவார்னு சொன்னார் இங்கே வரும்போது அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு உண்மையாலே அந்த ஞாபகம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழித்து வந்து இன்றைக்கி வந்திருக்கு எனக்கு அவ்வளோதான் அந்த ஞாபகம் வந்து பெரிய ஞாபகம் எனக்கு ஒருவேளை நான் அவரை பார்த்துருந்தா உன் மேலே பெரியால் ஆகிருக்கலாமோ அப்படின்றது இன்றைக்கி எனக்கு ஃபீல் பண்ணுறேன் அன்றைக்கி ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு விட்டமே மறுபடியும் ட்ரை பண்ணியிருந்தேன் இன்றைக்கி நான் பெரியால் ஆகிருப்பணும்னு தோணுது எத்தனையோ பேர் வளர்த்து விட்டனால நான் பார்க்காதது இன்றைக்கி நான் வருத்தப்படுறேன் உன் மேலே இல்லை நான் கை உடஞ்சிருந்துச்சு பொங்கல் வியாபாரம் கை வேற உடைஞ்சிருந்துச்சு இப்போதான் கரெக்டாக இருக்க உங்களுக்கு தெரியுதா இந்த வரலை அதுதான் எனக்கு என்னோட சூழல் எல்லாம் தெரியும் போட்டு இருக்குது வாய்தா அட்டன் பண்ணும் எல்லா சொற்களையும் முடிச்சுட்டு தான் வரணும் வேண்டிய சூழ்நிலை அன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது கும்பலாக எல்லாம் கீழே நின்றுந்தீங்க மேலே ஃப்ரிட்ஜு மேலே நாங்கள் நின்றுந்தோம் அப்போ எங்களை எடுக்கல அவ்வளவுதான் லட்சக்கான மக்களும் எல்லாரும் தெரிய மாட்டாங்களே அவ்வளோதான் வேற என்ன கொஸ்டின் ஆமாம் தண்ணி கேன் வந்து என்னால் முடிஞ்ச வந்து இந்த ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் பிளான் பண்ணல என்னால் முடிஞ்ச கேன டெய்லி ஒரு ஆட்கள் கீழே எங்கேயோ ஆர்டர் கொதிரு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அவங்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பாடு கொடுக்குற இடத்துல தண்ணி கேன் இல்லை அது குறைபாடு நான் பார்த்த வரும்போது தண்ணி கே கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகலை சாப்பாடு கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது ஜக்கில் இருக்குண்ணே கேனாக கொடுக்க போறேன் குறையாக சொல்ல கரெக்டாக மறுதான் அதனால வச்சுட்டு போய்ட்டு போகிறேன் அது யார் வேணா எடுத்து கொடுத்துக்கலாம் அண்ணா அதுதானே அண்ணே ஃபஸ்ட்டு நாள் வந்து அதிகமாக போடுற மாதிரி தோணும் ரெண்டாவது நாளே காசு செலவாக செலவு கம்மியாக தோணும் அதனால வந்து என்னால எவ்வளவு என் சக்திக்கு முடியுதோ அவ்வளவு ஒதுக்குற அவ்வளவுதான் எப்படின்னா நாளையில இருந்தேன் இன்னைக்குதான் வந்திருக்கேன் இத்தாப்புல ஒரு கடை பார்த்துருக்கேன் பேசணும் இல்லமேட்டே அவங்க எத்தனை பேரல் போடுறாங்களோ அத்தனை பேரலுக்கு காசு கொடுத்துருவோம் நம்ம எதுக்கு தான் கடை இருக்கு நம்ம எதுக்கு மாமா கடை மொபைல் இருக்கு அவர் கொடுத்துருவா மாமா பாத்து பாருக்கு இங்க சாப்பாடாண்ட வச்சிருவாங்க யார் வேணா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க தலைவர் இருக்கும்போது யாருமே வரல அவங்க எல்லாருமே தெரியும் நியூஸ் மீடியா மீடியாம தெரியும் இறந்தக்கப்புறம் இவளுக்கு வராங்க அவர் இருக்கும்போது பாராட்டியிருக்கலாம் புகழ்ந்துருக்கலாம் ஒரு நல்ல கேப்டன் தலைவனை மிஸ் பண்ணிட்டோம் தான் சொல்லுவோம் எல்லாருமே சொன்னது தான் அவங்க விட்டதை அவங்க பசங்க நான் மணியார் தொடருவாங்க சொல்லிட்டு ரொம்ப ரூபாய் கேப்டனோட சன்னோட படத்துக்கும் வெயிட்டிங் எல்லாரும் அப்படியே இருக்கும் கிட்டப்படலாம் சூப்பராக இருக்குது கண்டிப்பாக அவர் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டோம் எவ்வளோ கூட பார்த்துருப்பீங்க எந்த தலைவருக்குமே சரி நம்ம மோடி சார் கூட போஸ்ட் போட விட்டோம் இல்லை யாருக்கும் போட பார்த்தது ஒரு நல்ல தலைவனை மிஸ் பண்ணிட்டோம் உடம்பு சரியாக போனது தான் அவர் போன ஸ்பீச் ஆகிட்டு இருக்கு அவர் அப்ப பெருசா பிரதமரே போடுறாங்கன்னா நீங்க பாத்துக்கணும் அப்ப எந்த அளவுக்கு அவரோட புகழ் இருந்திருக்கு பார்த்துக்கோங்க போடணும்னு போட மாட்டாங்க போடணும்னு நினைச்சு போறாங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க அந்த விஷயம் எப்படியோ பசங்க அப்படிதான் இருப்பாங்க நம்புறோம் அதே மாதிரி தான் பண்ண போறாங்க இவங்களை கைவிடக்கூடாது அந்நிய கைவிடக்கூடாது இதான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு நடிகரை வந்தா கூட்டம் கூடுங்க அதெல்லாம் வராமல் இருப்பாங்க அது அவங்களோட பிரச்சனை தான் அதுக்கு தாவிட எங்களுக்கு இதுக்கப்புறம் ஆட்சி நான் மக்கள் வராங்களா இல்லையா தேமுதிக இடத்துல கூட்டம் இருக்கா இல்லையா அதே மாதிரி தேமுதிக வரணும் அதான் எங்களோடய ஆசை எதிர்கட்சி போன மாதிரி எப்படி இந்த அம்மா இருக்கும்போது அதே போது திருப்பி வரணும் நீங்கள் நடிகர் வரலன்னு தலை அஜித்தை தான் கேட்குறீங்கன்னு தெளிவாக தெரியுது சுற்றி வலித்து கேட்காதீங்க நான் தலையார் அஜிதர் தான் தலையோட ஃபேனு அவரோட சூழல் என்னன்றது நம்மளுக்கு தெரியாது என் சூழல் என்னன்னு எனக்கு தான் தெரியும் அம்மா அவரோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாது அதை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு சூழல் இருக்கும் அதுதான் நான் சொல்கிறேன் ஃபோன் கால் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க அது நீங்கள் கேட்டிங்களா ஃபோன் கால் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க மீண்டும் மீண்டும் தலை வரல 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 வரலன்றீங்க ஏகே வரல வரல வருவார்ண்ணா வர வேண்டிய நேரத்தில் எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க அண்ணே சச்ச மூணு சச்சேன்ட்டீங்க மூணு எல்லாம் நைட்டுன்னு சொல்லலாம் சொல்லிட்டு வர மாட்டாரு சொல்லாம வருவாரு சொல்லிட்டு சொல்லாம தான் செய்வாரு நிறைய பேர் அழுது வீடியோ போட்டாங்க விசால் சார் போட்டு எல்லாம் பார்த்தாரு எல்லாம் போடுறாங்க சூரியனை போட்டாங்க வர முடியாதுதான் அதுக்குன்னு நம்ம வந்து அதை பத்தி பேச முடியாதுங்க நாங்க கிடையாது அவர் சொல்லிட்டு செய்யற ஆளும் கிடையாது சொல்லாம செய்யறாரு செய்வாரு அப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சாப்பிட்டு போகணும்